பெரியவர்களை கௌரவிப்பது பரம்பரை மரபை காப்பது மட்டுமல்ல, புதுமை தலைமுறைக்கு மனிதநேயத்தை சுமந்து கொடுக்கும் ஒரு புனித பொறுப்பு.
அது நம் மனச்சாட்சியின் உச்சக்கட்ட செயல். நம் வீட்டின் பழைய மரங்களையே நாம் மறந்துவிட்டால் புது கிளைகள் எங்கே வளரப்போகின்றன? நம்மை உருவாக்கியவர்களிடம் நன்றி சொல்வதுதான் நம் வாழ்நாள் புரட்சி. ஒரு சமூகத்தின் உண்மையான வளர்ச்சி அது எப்படி பெரியவர்களை மதிக்கிறது என்பதில்தான் தெரியும். நாம் பெற்றவர்களுக்கு சால்வை போர்த்தும் அந்த நிமிடம் புதுமை யுகத்தின் பெரிய மாற்றத்தின் முதல் படி. அவர்களை மதிக்காத ஒவ்வொரு தலைமுறையும் அவர்களின் ஆசீர்வாதத்தை இழந்து விடுகிறது. தொழில்நுட்பம் நம்மை முன்னேற்றலாம், ஆனால் பெரியவர்களின் ஆசீர்வாதம் மட்டுமே நம்மை உயர்த்தும்.
நம் குடும்பத்தில்
பெரியவர்கள் செய்த நற்காரியங்களை நாம் எப்போது மனதார பாராட்டினோம்? அவர்கள் எதையாவது சிரமத்துடன் செய்தபோது ஒரு வார்த்தை கூட சொன்னோமா? அம்மா, அப்பா, நீங்கள் செய்ததை பார்க்கும்போது என் நெஞ்சம் பெருமையில் நிரம்புகிறது என்று. அவர்கள் திரும்ப வந்து வாசல் கடக்கும்போது ஒரு சால்வையை எடுத்துக்கொண்டு அவர்களின் தோளில் போர்த்தி, நீங்கள் எங்கள் வாழ்வின் தூண்கள் என்று சொல்லியதுண்டா? நாம் எல்லாம் வளர்ந்த இந்த நிலத்தில் அவர்களின் நிழலில் நம் வேர்கள் பதிந்துள்ளன. அம்மாவின் கைப்பிசையிலும் அப்பாவின் இரவுகள் இல்லாத உழைப்பிலும் தான் நம் வாழ்க்கையின் அடித்தளம் கட்டப்பட்டது. ஆனால் நம் முன்னேற்றத்தில் அவர்களின் பாசம் பின்தங்கிவிட்டதா? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் அவர்களுக்காக நம்மை ஒதுக்கி வைத்தால் அது நம் வாழ்க்கையின் உண்மையான வெற்றியாக மாறும். ஒரு சால்வை போர்த்துவதில் ஒரு குடம் பொன்னான உணர்வுகள் மறைந்து கிடக்கிறது. அது ஒரு சின்ன சால்வை அல்ல, ஒரு பெரிய மரபையும் ஒரு தாய்மாரின் கண்ணீரையும் ஒரு அப்பாவின் பெருமையையும் பேசும் காணொளி. அது ஒரு நன்றி சொல்லாத வார்த்தை. அது ஒரு தலைமுறையின் ஆசீர்வாதத்தை சுமக்கும் அன்புக் கம்பளம். இந்த அனுபவத்தை நாங்கள் உருவாக்கினோம். நாங்கள் நம் பெற்றவர்களை கௌரவித்தோம். அவர்களின் விழியில் ஒரு கண்ணீரும் முகத்தில் ஒரு பரந்த சிரிப்பும் எங்கள் வாழ்நாள் நினைவாக மாறியது. இதே மாதிரி உங்கள் வீட்டிலும் நிகழட்டும் இந்த அன்பு நிகழ்வு. அந்த பாசப்பொழிவை உங்கள் பிள்ளைகளும் கண்டு பயின்றிடட்டும். இந்த பாரம்பரிய உணர்வை அனைவரும் அறிய கூமாப்பட்டி குடும்பத்தார்கள் குடும்ப நல சேவை தற்போது தயாராக உள்ளது. இந்த மாதிரியான அனுபவங்களை உங்கள் குடும்பங்களிலும் நிகழ்த்த விருப்பமா? அப்போ கூமாப்பட்டி குடும்பத்தார்கள் குடும்ப நல சேவையை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்ப ஒற்றுமை என்பது கையால் தொட முடியாத ஒரு உணர்வு. அதை நாங்கள் உணர்த்த முயன்றோம். கூமாப்பட்டி குடும்பத்தார்கள் என்ற பெயரில் ஒரு youtube சேனலை தொடங்கினோம். அந்த சேனல் ஒரு காமிரா அல்ல, ஒரு பொழுதுபோக்கு அல்ல. அது நம் குடும்பத்தின் உள்ளுணர்வுகளை பதிவு செய்யும் ஆன்மா.
இந்த உணர்வை மற்ற குடும்பங்களுக்கும் கொண்டு செல்ல
நாங்கள் எங்கள் கூமாப்பட்டி குடும்பத்தார்கள் குடும்ப நல சேவையின் மொபைல் எண் கீழே இணைத்துள்ளோம். அது ஒரு ஒற்றுமையின் ஓர் அழைப்பு. உங்கள் வீட்டிலும் உங்கள் வாழ்க்கையிலும் இந்த அழைப்பை அனுபவிக்க கீழே உள்ள சேவையை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த அழைப்பு உங்கள் மனதிலும் பதியும்.